வணக்கம் உறவுகளே, நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்குது ஒரு தோலன், ஒரு பாறை, ரெண்டு மீன் கிடச்சிருக்கு. ரெண்டுமே கொஞ்சம் பெரிய மீன்கள் தான். இது நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபரும் நம்மளோட நெருங்கிய ஒரு உறவினருமான ஒருத்தர் தான் கொண்டு வந்து தந்துட்டு போகிறாங்க. இதை நாம் வெட்டி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் உறவுகளுக்கும் கொஞ்சம் பங்கு கொடுத்துட்டு நாமளும் எடுக்கலாம்னு இருக்கோம். உறவுகளை பாருங்கள், ரெண்டுமே நல்ல மீன் தான், ரெண்டுமே சுவையான மீன்கள் தான். குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் ஏற்ற மீன்கள் தான். பாருங்கள் உறவுகளை. ஒன்று தோலன் மீன், இன்னொன்று பாறை மீன். ஓகே உறவுகளே, பாய்.